இல்லைங்க, யாரும் இல்லைங்க. ஒருத்தர் இல்லைங்க. இது ஆளே இல்லாத லைவுங்க. இது ஆளே இல்லாத அனாதை லைவுங்க. அதனால யாரும் இருக்க மாட்டாங்கங்க.
ஹாய் சபரி ப்ரோ, வாங்க வாங்க. காலை வணக்கம். ஆமாங்க, அதுக்கு தானே போயிட்டு இருக்கோம். இரு வரேன், நீ போயிட்டே இரு. எனக்கு நடக்க முடியலடா, மூச்சு திணறுது. பப்பு சிஸ்டர் வேற level, super. Sabari bro, thank you so much. இந்த வேர்டு சொன்னதை கேட்டு சந்தோஷம், சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே. லாரி வருதா? நல்லா வராது. நம்மளை பார்த்தா லாரி பயந்து ஓடிடும். போட்டு நடுக்கடலில் போய் லைவ் போடணுமா? போட்டுருவோம், அவ்வளோ தானே. வயசான காலத்தில் மூச்சு இருக்காது, இருக்கிறது அதிசயம். No use. ஓ ஓகே, அப்படி சொல்ல வரீங்க. ம். Rijas, hi hi hi, thank you so much like போட்டதுக்கு மிக்க நன்றி. இல்லை நீங்கள் வரைய வேண்டாங்க, போங்க போய் தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. இன்னைக்கு சண்டே இல்லையா? ஐயோ சண்டை வரணுமா? போட்டுருவோமா சண்டைய? யாரு கூட சண்டை போட சிஸ்டர்? சண்டை போட கூட எனக்கு ஆள் இல்லை.
நானும் வரணுமா அவ கூட? அதனால நானும் வரேன். வண்டி வேற இல்லை இன்னைக்கு, பஞ்சர் ஆயிட்டு. ஸோ கனி அக்காங்க கேட்பேன், பதிலே சொல்லவில்லையா? புரியவில்லை. பப்பி மிஸ் you two. சும்மா பேசுறேன். கனி சிஸ்டர் ஹாய்ங்க. காலைல வெறுங்கையோட எங்கேயோ நடந்து போறீங்க, வரும்போது ரெண்டு மூட்டை புதினா தான் எடுக்க போறீங்களாங்க? ஆமா. பாப்பா இட்டலா.
இந்தா போனு. ஹாய் ஹரிலால் அக்கா, good morning, good morning, good morning. யோ மிலிட்ரி, எந்த மிலிட்ரியா போங்கய்யா. ரெஜினா நீயும் ஏன் இப்படி இருக்கப்ப? லெமன் ப்ரோ வணக்கம். ஓகே அஜய் அக்கா like, thank you so much Harilal அக்கா. Live voice no. வேண்டாம், இப்போ ஆளா இருக்கு. ஆமாம், விடிஞ்ச விடியாமையா? இப்பதான் விடிஞ்சிச்சா உங்களுக்கு? முருகனா முழுங்கெல்லாம் செய்யல, ஸ்கூலுக்கு வந்தேன். ஸ்கூலுக்கு ஸ்கூல்ல பாப்பா உள்ள விட போகும்போது மியூட் போட்டிருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஹாய் காரக்கா. லூ அந்தி கழுப்புல்லா ஒழுந்துல கிடக்குல லூ நோ வாய்ஸுலு. அந்தி குளுக்குலையா? குளுக்குலன்னா என்னது? ஐயோயோ. விவசாயி ப்ரோ கனிங்க பாய்சன் வெப்பனை காணும். யார் அந்த பாய்சன் வெப்பன்? எனக்கு புரியல, யார சொல்றீங்க? நான் தெரிஞ்சுக்கலாமா? என் தங்கச்சி சொல்றீங்களோ அடி வாங்குறதுக்கு? ஏய் சம்பரி தம்பி, என்ன ஆச்சு சம்பரி தம்பி? ஒரே பல்ல பல்ல கடிச்சிட்டீங்க, போய் பல்ல வளக்குங்க போங்க. பல்லு இன்னும் வளர்க்கலையா? எதற்காக இப்படி பல்லை கடிக்கிறீர்கள்? அக்கா மேரு டிஃபன் தின்னாரா? இல்லை, லேட் ஆகும். ஹாய் செல்லக்குட்டீஸ், எவ்வளோ கியூட்டா இருக்கு பாரேன். பணக்கார வீட்டு பிள்ளைனால ஒரு அழகு தானே.
தன்னால வந்துருச்சுடா.
நம்ம பிள்ளைகளோட பணக்கார வீட்டு பிள்ளைகள் அழகா தான் இருக்கு.
புத்தி வந்துடும்.
தனியா ஒரு கலராவும் இருக்கு, ஸ்டைலாவும் இருக்கு பாரேன்.
புத்தி தன்னால வந்துடும்.
ஸ்பேனருங்க பாய்சன் வெப்பனா? யாருக்குமே ஸ்பேனர் இல்லைங்க, நீங்க வேற. ஸ்கூல்ல எனக்கு எந்த மாதிரி மிஸ் இருந்தா லைவ்ல பேச சொல்லுங்க, எனக்கு ஏத்த மாதிரி. ம்ம். முருகா, நான் நைட்டு எல்லாத்தையும் எடுத்து பார்த்தேன். ப்ரோவா சிஸ்டர்னு கேட்டா அவங்க என்ன நினைப்பாங்க? அவங்க ப்ரோ தான்ப்பா, ப்ரோ தான்ப்பா. அக்கா மேரு ஜானி ஜகடா புரியல. ஆமா, அன்சப் தான் பண்ணிருக்காங்க. என்னன்னு தெரியல, திடீர்னு வந்திருக்காங்க தலைவர்.
அச்சு முறுக்கு. தாத்தா காலையில அச்சு முறுக்கு கொண்டு போறார். உங்க நியூஸ் நாங்க நீங்க அன்சப் பண்ண விஷயத்த சொல்லிட்டேங்க எல்லாத்திட்டையும். ஏன் காங்கல காங்கலன்னு மக்கள்லாம் கேக்குறாங்க. அதான் சரி சொல்லுவோம். வேற உன் விஷயம் எல்லாத்தையும் சொல்லல, மத்த விஷயத்தெல்லாம் சொல்லல, அன்சப் பண்ணிட்டா மட்டும் சொல்லிட்டேன். அதனால வரமாட்டான்னு. அக்கா மேரு பாகுனாரானோ எப்படி சொல்லப்பா? பப்பு ப்ரோ மன்னிச்சு. அவன்லாம் பெரிய ஆள் கிடையாது மன்னிக்கிற அளவுக்கு. டுபாக்கூர். டெய்லி காலைல நடந்தே வந்துடலாமோ? என்ன ஒரு வாக்கிங் மாதிரி இருக்கலாம். எப்பா ஃப்ராடு. ஒருத்தருமே சைலண்ட் வாட்ச்ல கிடையாது. சைலண்ட் வாட்ச்ல நீ இருக்கிறதுக்குள்ள எந்த அடையாளமுமே கிடையாது. ஏன்னா யாருமே இருக்க மாட்டாங்க, ஜீரோ தான் காட்டும். லைவ்ல பாத்தியா என்ன? ஓசில வாங்கின சேனல்ஸ்ல கூட 16 பேர், 20 பேர், 80 பேர்லாம் உட்காந்துருக்காங்க லைவ்ல. அங்க என்னதான் இருக்குன்னு தெரியல, அவ்வளோ கூட்டம். ஏன்னா நம்ம வந்து நிறையா சப்ஸ்கிரைபர் வச்சு கொடுக்குறோம், அதனால அதுக்கேற்ற மாதிரி லைவுக்கு ஆளுங்க வருது. நான் கஷ்டப்பட்டு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் எடுத்திருக்கேன். கஷ்டப்பட்டு எஃபெக்ட் போட்டு அந்த வீடியோ அந்த வீடியோ திருட்டு வீடியோவாவது போட்டு எஃபெக்ட் போட்டு நான் சப்ஸ்கிரைபர் எடுக்கேன். ஆனால் பாரு 2 3 தான் வருது. ஓசில வானவங்களுக்கு கூட கூட்டம் கூட்டமாக வருது. அதில் நீ கிடையவே கிடையாது. ஃப்ராடு விட்டு கிடக்காத. நம்மளுக்கு யாரும் இல்லையே எப்படி ஓசில சேனல் தர்றதுக்கு. கோம்சே வாழ வாழ தங்க பிள்ளை. யோ மிலிட்ரி வாழ வாழ. முருகண்ணா வாங்க, செல்வா தம்பி வந்தாச்சு. ஒரே செல்வா தம்பி எங்க, செல்வா தம்பி எங்க? நம்பலங்க நம்பலங்க உங்களை. அக்கா வாக்கிங். ஆமா வாக்கிங் தான். என்னெல்லாம் எந்த பக்கம் வாக்கிங்? கிரவுண்ட்ல வாக்கிங் போயிட்டு இருக்கேன். கிரவுண்ட் ஸ்கூல் கிரவுண்டு. யாரு சேனல்ல சொல்றீங்க? சிங்க எங்க வாயை மூடுங்கங்க. நீங்க வேற என்னத்தை போட்டு வேலையை இழுத்து விட்டாங்க. ஹாய் சிஸ்டர், இன்னும் போல. அப்படியா? ஓகே ஓகே. செல்வா சிஸ்ங்க ஹாய்ங்க. ஹாய் சம்பரி ப்ரோ.
நம்ம இது பண்ண திருப்பி திருப்பி ஆன் ஆகிட்டு இருக்கேன்.
அது நான் இந்த செட்டிங்ல போய் ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணி தரேன்.
அப்படியா? உள்ள ஏதோ பண்ணி வச்சிருப்பாரோ?
உங்களை யாரு டுபாக்கூர்னு சொன்னா ஜெயச்சந்திரன் ப்ரோ? நீங்களாம் வந்து ஏன் அப்படி கேட்கீங்க? ஹாய்ங்க அக்கா, Meru live voice beautiful. Thank you so much. Yo military இருக்கியல? இருக்காப்ல இருக்காப்ல மிலிட்ரி. வாக்கிங் போனால் டயட் இருக்கணும். நான் வாக்கிங்லாம் போகலங்க. மிலிட்ரியை காணுமா? கூட்டிட்டு வாங்க கூட்டிட்டு வாங்க. வாக்கிங் யார் போறா? ஸ்கூல்ல போய் பிள்ளைய விட்டுட்டு வந்துட்டு இருக்கான். அதானே. மிலிட்ரி யாருன்னு எனக்கு தெரியும் கோம்சே. மிலிட்ரின்னு சொல்லி ஒரு சிக்னல் இது. மிலிட்ரின்னு சொன்னா அவங்க வருவாங்க, மிலிட்ரின்னு சொன்னா அவங்க போவாங்க. அப்புறமா போய் தெரியும் தானே உனக்கு யாருன்னு. அப்புறம் என்ன தெரிஞ்சுட்டே நம்ம ஏன் யாரும் தெரியலன்னு ஃபீல் பண்ணணும்? அதான் யாரும் தெரியுமே. நாளைக்கு தீத்தி பாப்பாக்கு பிறந்தநாள் டே. ஆனால் நாங்கள் நாளைக்கு ஃபுல் டே பிஸி. ஆனால் நாங்கள் என்னன்னா நாளைக்கு லைவ்லாம் போட மாட்டேன். நோக்கம் தெரிஞ்சு போச்சா? நோக்கம் நேக்கும் தெரிஞ்சு போச்சு. நேக்கு தெரியாம இருக்குமாங்க சொல்லுங்க? எனக்கும் தெரியும், என் தங்கச்சிக்கும் தெரியும். உனக்கு தெரியாதா? பிச்சு போடுவேன். அது என் இஷ்டம், நான் லைவ் போடுவேன் போடாம இருப்பேன். நீங்க யாருங்க அதை பத்தி கேட்கறதுக்கு? நீனும் நாளைக்கு பிஸியா? சூப்பர். சாட்டர்டே ஊருக்கு போற. Super super. ஏய் பனிமய மாதா கோயில் திருவிழா வருது. திருவிழா கனெக்ட் பண்ணி வர வேண்டியதானே தூத்துக்குடிக்கு? 3ஆம் தேதி ஆகஸ்ட் 3 ஏதோ போட்டிருந்தாங்களே. அப்படியே வந்துட்டு சித்தப்பா வீட்டில் இருந்துட்டு திருவிழா அட்டன் பண்ணிட்டு போலாம் தானே. நானும் வரேன் திருவிழாக்கு. மீட் பண்ணுவோமா? டியூட்டியில் இருக்கேன். லைக் போட்டாச்சு. Bye. Okay. Swathi hi sister, வாங்க வாங்க, welcome. நான் ஊருக்கு வந்துட்டாலும் அதானே. நெக்ஸ்ட் மந்த் நிறைய லீவ் எடுக்கணும், வர முடியாது. மாதா கோயில். ஓகே ஓகே. சரா சர்ரா சர்ரா. ஒருவேளை வருவியோன்னு பார்த்தேன். திருவிழாக்கு வருவியோ? வந்தா நானும் வரலாமேன்னு பார்த்தேன். மண்ணில் நடக்கவே முடியல. பாப்பாவே மண்ணில் அப்புறம் கால் பதிஞ்சிட்டு அவளுக்கே அவ்வளோ மண்ணு கிடக்கு.
இப்படி மழை பெஞ்சோன்னா காலையில கொஞ்சம் நடக்குது. நடக்கிற மண்ணோட மோசமா இருக்கு இந்த மண்ணு.
ம்
இது ஆஃப் ஆன் பண்ணி ஆன் ஆகிட்டே இருக்கு.
அதான் அவ வந்து இந்த ஸ்க்ரீன் டைம்னு ஒன்று இருக்கும், லைட்டிங் டைம்.
ஏதோ வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அது வந்து அவ வந்து ரொம்ப டைம் கம்மியாக வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். அதான் ஆன்லயே இருக்கு. நானும் அதுக்கு அடுத்த மந்த்து நான்
நைட்டு நச்சு விட்டுனா ஆஃப் ஆகுது, திருப்பி ரெண்டாவது ஆன் ஆகுது.
இனி ஒரு 15 நாள் லீவ் எடுக்கிற மாதிரி. ஆமாம்ல, உனக்கு ஃபங்க்ஷன் வர முடியணும்ல. ஹலோ ஹலோ, எல்லாம் பேசி வச்சுட்டு தானே மீட் பண்ண போறேன். அப்பெல்லாம் இல்லைங்க, நீங்களும் வாங்களேன். நீங்களும் வாங்க, பனிமய மாதா கோயில் திருவிழாக்கு வாங்க. சொல்லாம மீட் பண்ணுவோன்னு சொன்னியோ, நான் தான் மறந்துட்டேனோ, சாரி. நீங்களும் வாங்குங்க.
பஞ்சு மெத்தமா
அது நல்லா அந்த மண்ணு கிடக்குல, அதுல ஜாலியா படுத்து கிடக்கு.
எப்பவுமே தான் கிடக்குது.
ஆமா, வேற லெவல்ல இருக்கும். அதான் அவருக்கு தெரியுமே. என்ன எங்க போறீங்க சம்பரி அண்ணா? சம்பரி அண்ணா எங்க போறீங்க சம்பரி அண்ணா? அப்படிலாம் போக முடியாது. இஷ்டத்துக்கு வருவீங்க, இஷ்டத்துக்கு போவீங்க. நாங்க உங்களை விடணுமோ? ராட்டினம், டெல்லி அப்பளம் எல்லாம் ஒண்ணுங்க. ஏ அவர் ஏதாச்சும் கலாய்க்க போறாரு, சும்மா கடல நீ வேற. அந்த மனுஷன் அப்புறம் எதையாச்சும் சொல்லிட்டு கிடப்பாரு. இது தேவையா? காலையிலே வாங்கணுமா? சம்பரி அண்ணா லைவ் போட போறாங்க போல. ஓ இருக்கும். சம்பரி அண்ணா அதுக்கா போறீங்க? சம்பரி அண்ணா நான் வரலங்க. அக்கா தங்கச்சிக்குள்ள ஆயிரம் இருக்கும். நான் எதுக்கு தண்ணி கேன் போடுறவங்க? இல்லைங்க, நீங்க வாங்குங்க. அப்பெல்லாம் கிடையாது, தண்ணி கேன் போடுறவங்கலாம் கிடையாது. 11 மணிக்கு.
கழனி எடுத்து ஊத்துறது அவர்தான்.
சரி சம்பரி அண்ணா போயிட்டு வாங்க. போய் பல்லு விளக்கிட்டு சாப்பிட்டுட்டு கிப்பிட்டுட்டு லைவ் போடுங்க சம்பரி அண்ணா. தண்ணி கேனு. ஆமா, தண்ணி கேன் போட மாதிரி நடுவுலையா? சரியான வெயிலுப்பா இப்பமே.
தண்ணி கேன் போட வந்தேங்க நானு வந்தவங்க நான். தண்ணி கேனே நீங்க தான் யாரு? பிச்சு படம் பிச்சி ப்ரோ. மிலிட்ரி இருக்கியால நான் வரேன் ஒரு 10 மினிட்ஸ்லாம். ஓகேல ஓகேல, போயிட்டு வா போயிட்டு வா. அது கண்டினியூ ஆகும் லைவ். மணி எத்தனை? 9:30 தானே? 10 மணிக்கு மேலே வரைக்கும் ஓடும்னு நினைக்கிறேன். ஜேசி கால் வர்ற வரைக்கும் ஓடும். ஃபோன் வந்துச்சுன்னா லைவ் திருப்பி ஜாயின் பண்ண முடியல. அட்டன் பண்ணிட்டு இங்கே வந்தால் லைவ் கட் ஆயிடுது. லெமன் ப்ரோ தான். தண்ணி கேனே அவர் தானா? எவ்வளோ நேரம் லைவ்? கொஞ்ச நேரத்தில் போட்டு கட் பண்ணிட்டு அப்புறமா திருப்பி வேணால் போடுவோம். நீ ஃப்ரீயானதுக்கப்புறம். நீ போ, போய் அனுப்பி விட்டு வா. டைம் சொல்ல முடியல எவ்வளோ நேரம் போகும்னு. கால் வந்துச்சுன்னா கட் ஆயிடுது கோம்சு லைவ். அப்புறமா லைவ் வேண்டாம். காலே வந்து.